இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பெங்களூரில் இளம்பெண் ஒருவரை பலாத்காரம் செய்து மதம் மாற மிரட்டியதாக இளைஞர் ஒருவர் மீது பரபர புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. நமது அண்டை மாநிலமான கர்நாடகாவில் தான் இந்த சாக் சம்பவம் அரங்கேறியிருக்கிறது. அண்டை மாநிலமான கர்நாடகாவில் பெண் ஒருவர் சமீபத்தில் போலீஸ் நிலையம் வந்து புகார் ஒன்றை கொடுத்திருக்கிறார். அந்த வழக்கை போலீசார் விசாரிக்க ஆரம்பித்தவுடன் பல திருப்பங்கள் அதில் நடந்திருக்கிறது. இருபத்தெட்டு வயதான திருமணமான அந்த பெண்ணினுடைய அந்தரங்க போட்டோக்களை காட்டி அவரை இஸ்லாம் மதத்துக்கு மாற மிரட்டியதாக ஒரு தம்பதி உட்பட ஏழு பேர் மீது எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது குறித்து கர்நாடக போலீசார் சொன்னது என்னவென்றால், இது குறித்து அந்த பெண் புகார் கொடுத்திருக்கிறார். அந்த நபர் தன்னுடைய மனைவியின் முன்னிலையிலேயே இந்த பெண்ணை பலாத்காரம் செய்துள்ளான். மேலும் நெற்றியில் இருக்கக்கூடிய குங்குமத்தை வைக்க விடாமல் புர்கா அணிய வலியுறுத்தியிருக்கிறான். இது குறித்து அந்த பெண் புகார் அளித்திருக்கிறார். மேலும் இதில் குற்றவாளி ரஃபீக் என அடையாளம் காணப்பட்டுள்ளது. ஏற்கனவே திருமணமான அந்த பெண்ணை தொடர்பு கொண்டு அவரிடம் ஆசை வார்த்தைகளை கூறி ஏமாற்றியுள்ளான். பிறகு இரண்டு பேரும் நெருக்கமாக இருந்திருக்கிறார்கள். அதை வீடியோவாக பதிவு செய்த ரஃபீக் அதை வைத்து பிளாக்மெயில் செய்திருக்கிறான். அந்த பெண்ணை இந்து மதத்திலிருந்து இஸ்லாம் மதத்துக்கு மாற்ற வேண்டும் என்று மிரட்டியதாக அந்த புகாரில் கூறப்பட்டுள்ளது. போலீசார் இது குறித்து மேலும் சொன்னது என்னவென்றால், இதில் ரஃபீக்கும் திருமணம் ஆனவன். அவர் தன்னுடைய மனைவியுடன் சேர்ந்துதான் இதை செய்திருக்கிறான். அவரும் அவனுடைய மனைவியும் சேர்ந்து பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணை பெலகாவியில் இருக்கக்கூடிய தங்களுடைய வீட்டுக்கு கூட்டி வந்திருக்கிறார்கள். மேலும் தாங்கள் சொல்லும் அனைத்தையும் கேட்க வேண்டும் என்று மிரட்டியிருக்கிறார்கள். ரஃபீக் தன்னுடைய மனைவியின் முன்பாகவே வீட்டில் வைத்து தன்னை பாலியல் பலாத்காரம் செய்ததாக அந்த பெண் குற்றம் சாட்டியிருக்கிறார். கடந்த மாதம்தான் இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. பாதிக்கப்பட்ட பெண்ணிடம் குங்குமம் வைக்கக்கூடாது என்று மிரட்டியிருக்கிறான். மேலும் புர்கா அணிந்து ஒரு நாளைக்கு ஐந்து தடவை நமாஸ் செய்யுமாறு கட்டாயப்படுத்தியிருக்கிறான். தன்னை சாதி ரீதியாக திட்டியதாகவும் அந்த பெண் தன்னுடைய புகாரில் குறிப்பிட்டுள்ளார். ஓபிசி பிரிவை சேர்ந்தவர் என்பதால் வேறு மதத்திற்கு மாற வேண்டும் என்று கூறி திட்டியதாக அந்த பெண் குற்றம் சாட்டியிருக்கிறார். தன்னுடைய கணவனை விவாகரத்து செய்ய வேண்டும் என்று, அப்படி விவாகரத்து செய்யவில்லை என்றால் அந்தரங்க படங்களை வெளியிட்டு விடுவேன் என்றும் ரஃபீக் மிரட்டியதாக அந்த பெண் தன்னுடைய புகாரில் தெரிவித்திருக்கிறார். மேலும் மதம் மாற வேண்டும் என்று மிரட்டிய ரஃபீக் மதம் மாறவில்லை என்றால் கொன்று விடுவதாகவும் மிரட்டியிருக்கிறான். அந்த பெண் கொடுத்த புகாரின் அடிப்படையில் ஏழு பேர் மீது எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கர்நாடக மத சுதந்திர உரிமை சட்டம், ஐடி சட்டம், பலாத்காரம், கடத்தல் உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளில் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.